துப்பார் கனக பொதுவில் நட தொழிலார் உலக துயர் ஒழிக்கும் வைப்பாம் இறைவா சிவகாம வல்லிக்கு இசைந்த மணவாளா ஒப்பார் உயர்ந்தார் இல்லாத ஒருவா எல்லாம் உடையானே அப்பா அரசே இனி சிறிதும் ஆற்ற மாட்டேன் கண்டாயே. துப்பார் கனக பொதுவில் நட தொழிலார் உலக துயர் ஒழிக்கும் வைப்பாம் இறைவா சிவகாம வல்லிக்கு இசைந்த மணவாளா ஒப்பார் உயர்ந்தார் இல்லாத ஒருவா எல்லாம் உடையானே அப்பா அரசே இனி சிறிதும் ஆற்ற மாட்டேன் கண்டாயே.